Welcome Amma's HandCraft. இந்த வீடியோவில் வந்து எல்லாமே வந்து Clearance sale. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் Clearance sale தான் பண்ணியிருந்தது. இதுலேயுமே இது வந்து ஜெல்லி பீட்ஸு பார்த்துக்குங்க. இது வந்துட்டு 30 ருபீஸு. இந்த லைன் ஃபுல்லாகவே எல்லாமே 30 ருபீஸு. இதில் வந்து marble beads, glass beads, honey beads, dull white, இது எல்லாமே 35 ருபீஸு. பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. இது வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு செப்பரேட்டு ஃபோட்டோவோ வீடியோவோ கேட்டிங்கன்னா கூட நான் அனுப்பிச்சி விட்றேன். ரேட் வந்து இது வந்து 30 ருபீஸு, இது வந்து 40 ருபீஸ். இந்த லைனில் இருக்குது 40 ருபீஸு. ப்ளஸ்ஸு இதில் இருக்கிற சாம்ஸ் எல்லாமே Clearance sale தான். எல்லாமே இதில் வந்து magnetic charms, letter charms, butterfly charms, எல்லா சாம்ஸுமே இதில் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் செப்பரேட் வீடியோ எடுத்து நான் அனுப்பிச்சி விட்றேன். அது போக இந்த எலாஸ்டிக்ஸும் இதில் வந்து இருக்குது, என்கிட்ட வந்து இருக்குது. எலாஸ்டிக்கும் இருக்குது. B7000னா சின்னது பெருசு மூணு வெரைட்டி இது இருக்குது. அதுவும் வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கங்க. என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். Thank you sister.